நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவே உனக்காக தொடரின் ஆறாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அன்று ஞாயிற்றுக்கிழமை மதர் மேரி கான்வென்ட்டின் காம்பவுண்டுக்கு வெளியே ஏராளமான கார்கள் நின்று கொண்டு இருக்கின்றது. ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் தங்கள் பெண் பிள்ளைகளை பார்க்க வெளியூரிலிருந்து வந்திருந்த அப்பா அம்மாக்களும் உறவினர்களும் குடும்ப நண்பர்களும் காம்பவுண்டுக்கு வெளியே பரவி காணப்படுகின்றனர். தாங்கள் கொண்டு வந்திருக்கும் அன்பளிப்புகள், உயர்ந்த ரக பதார்த்தங்கள், பரிவான விசாரிப்புகள், விசாரணைகள், முத்தங்கள் என எல்லாத்தையும் தங்கள் பெண்களிடம் அவர்கள் பரிமாற்றம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது தங்கள் காரை விட்டு இறங்கிய ராகினி, நீயுமா விக்கி, கூச்சப்படாத என்று விக்கியை அழைத்து கொண்டு உள்ளே போனாள். அப்போது ஆன்ட்டி என்று மகிழ்ச்சியில் கூவியபடி ஓடோடி வரும் ஒரு அழகிய மாணவி ராகினியை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்துவிட்டு ராகினி சொல்ல தொடங்குவதற்கு முன் விக்கியை யார் என்பது போல பார்த்ததும், இனிதா உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இந்த விக்கி யாருன்னு தெரிஞ்சா எனக்கு ஆயிரம் முத்தம் கொடுப்ப. முதல்ல இதை வாங்கிக்க, உங்க அப்பா கல்கத்தாலேருந்து உனக்கு கொடுத்து அனுப்பியிருக்காரு என்று ஒரு பெரிய பார்சலை அவளிடம் கொடுத்தாள் ராகினி. இனிதா வா, அந்த மரத்தடியில போய் தனியாக உட்காந்து பேசலாம். இங்கே இந்த கூட்டம் நம்மளை நிம்மதியாக பேச விடாது என்று ராகினி இனிதாவை அழைத்து கொண்டு அந்த மரத்தடி நிழலில் உட்கார்ந்த பொழுது விக்கி சுட்டுமுட்டும் பராக்கு பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். மேலும் ராகினி விக்கியின் கையை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் அவனை உட்கார வைத்தாள். விக்கி, இந்த இனிதாவோட அப்பா பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் என்று ராகினி சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் இனிதா அவசரமாகவும் கோபமாகவும் குறுக்கிட்டாள். ஆமா, எங்க டேடி ஒரு மேக்னெட் தான், காந்த மாதிரியே தான். ஆனால் அவர் என்கிட்ட வந்து ஒட்ட மாட்டார். நானே தான் ஓடி போய் அவர்கிட்ட ஒட்டிக்கணும். அவர்கிட்ட எனக்கு அஃபெக்ஷன் இருக்கோ இல்லையோ, அவர் அப்பாங்கிறதுக்காக தான் நான் அவரை தேடி கல்கத்தாவை ஒட்டிக்கணும். அவரும் என்ன உதறி விடுறதுக்காகவே பிஸ்னஸ் விஷயமா அவர் போகிற நாடுகள்லேருந்து இப்படி ஏதாவது ஒரு ப்ரெசன்ட் அது இதுன்னு மூட்டை கட்டி ஆன்ட்டிக்கு அனுப்புவார். ஆன்ட்டிக்கு போஸ்ட்மேன் ஜாப். ஆனால் ஆன்ட்டி தான் உண்மையான மேக்னெட். தன்னோட அன்பாலும் சிரிப்பாலும் எல்லாரையும் தன் பக்கம் இழுத்துடுவாங்க என்று சொன்னாள் அனிதா.
மிஸ் இனிதா, உங்களால தண்ணிக்குள்ள எவ்வளவு நேரம் மூச்சு பிடிச்சிட்டு இருக்க முடியும்?
என்று விக்கி திடீர் கேள்வி கேட்டான். அதை கேட்டதும் இனிதா புரியாமல் ராகினியை பார்த்தாள். அதை பார்த்த விக்கி சிரித்தபடி புதிரை அவிழ்த்தான்.
இப்படி மூச்சு விடாம பேசுறீங்களே, அதை வச்சுதான் கேட்டேன்
என்று சொன்னான் விக்கி. இதை கேட்டதும் இனிதா விழுந்து விழுந்து சிரித்தாள். இனிதா, இன்னைக்கு அட மழைதான், நீ இப்படி சிரிச்சு இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. வாரத்தில் ஒரு நாள் நான் வரும்போது மட்டும் மேனேஜர் வீட்டு கல்யாணத்துக்கு வர்ற ஏழை கிளர்க் மொய் எழுதுற மாதிரி அழுதுகிட்டே சிரிப்ப. இன்னைக்கு தான் மனசை திறந்து சிரிக்கிற, இவ்வளவு தைரியமாகவும் பேசியிருக்க என்று ராகினி சொன்னதும் தான் தான் அதிகம் பேசிவிட்டதாகவும் மிச்சமீதி இல்லாமல் சிரித்ததையும் உணர்ந்தாள் இனிதா. பின் உடனே மௌனமாகி விட்டாள்.
I'm sorry Initha, நீங்க சிரிச்சதுக்கு நான் காரணமாயிட்டேன். அதுக்காக ஃபீல் பண்றீங்களா?
என்று விக்கி வருத்தப்பட்டான். இல்லை என்று மறுத்தாள் இனிதா. அந்த மறுப்பில் கலக்கமும் ஏக்கமும் இருந்தது. நீங்க ஆ விக்கி விக்கி நான் இப்படி சிரித்தது முதல் தடவையே இருக்கலாம். அதுக்காக நான் ரொம்பவும் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் இப்படி சிரிக்கிற சந்தர்ப்பம் எனக்கு நிரந்தரம் இல்லை, அதை நினச்சிதான் என்று இனிதா சொன்னதும் ராகினி இனிதாவை அணைத்து கொண்டாள். விக்கிக்கு ஒன்றும் புரியவில்லை. லுக் இனிதா, இனிமே இந்த சிரிப்பு எப்பவும் உங்ககிட்ட இருக்கும். இந்த ரெண்டு வருஷமா தினம் தினம் வந்து உன்னை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாதுன்னு நினச்சி நான் வேதனைப்படாத நாளே கிடையாது. இனிமே அந்த வேதனைக்கு அவசியமே இல்லை என்று சொன்ன ராகினி விக்கியின் பக்கம் திரும்பினார். ஆமா விக்கி, பகல் பூரா நானும் அவரும் வேலைக்கு போயிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான். அன்னைக்கும் பார்த்து எங்கள் மியூசிக் ட்ரிப்புக்கு ரிஹர்சல் வச்சிடுறோம். இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துக்கிட்டு எங்கள் நிம்மதியை கெடுத்துட்ருப்போம். அதனால் இனிதாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் இவளுக்கு ஒரு நாளாவது முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க முடியாமல் போச்சு. இவளுடைய தனிமைக்கு என்னால் மருந்து கொடுக்க முடியல. ஆனால் இன்னையிலேருந்து அந்த குறை மட்டும் இல்லை, எனக்கு வேற எந்த குறையும் இல்லாமல் போச்சு. நீ தான் வந்துட்டியே, இனிமே தினமும் இனிதா நம்ம வீட்டுக்கு வரலாம், மூச்சு விடாமல் பேசலாம், நீயும் ஒன் டூ த்ரீன்னு எண்ணிக்கிட்டு இருக்கலாம் என்று ராகினி சொன்னதும் விக்கி சிரித்தான். ஆனால் அனிதா அழுது விட்டாள். ஆண்டி, நீங்கள் சொல்கிறது உண்மைதானா? இதுதான் நீங்கள் சொன்ன சஸ்பென்ஸா என்று கேட்டாள் இனிதா. இதுக்கு மேல் இன்னொரு பெரிய சஸ்பென்ஸும் இருக்கு இனிதா. நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, நேரத்தோட காலையிலேயே வீட்டுக்கு வந்து உன்னை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறேன். அங்கே வீட்டில் வச்சு அது என்ன சஸ்பென்ஸுங்கிறத உனக்கு சொல்கிறேன் என்று ராகினி சொன்னதும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடிய இனிதா விக்கியை நன்றியுடன் பார்த்தாள். ஆனால் அப்பொழுதும் அந்த பார்வையில் ஒரு நம்பிக்கையின்மை இப்போதும் ஒரு ஓரத்தில் இருக்கத்தான் செய்தது. பின் ராகினி விக்கியை அழைத்து கொண்டு கடை தெருவுக்கு சென்றார். வேண்டாம் போதும் ஆண்டி என்று விக்கி எவ்வளவோ கெஞ்சியும் கூட பிடிவாதமாக அவனுக்கு ஜீன்ஸ் பேண்ட்ஸ், ஸ்வெட்டர், ஷூ, ஷர்ட்டுகள் என்று வாங்கி கொடுத்து காரை நிறைத்து கொண்டிருந்தார் ராகினி. விடுமுறை என்று திறக்காத கடையும் திறக்க செய்த ராகினியும் அன்பையும் பிடிவாதமும் விக்கியை திகைக்கச் செய்தது. வீடு திரும்புகையில் இனிதாவை பற்றியே நினைத்து கொண்டிருந்த விக்கி திடீரென்று ராகினியிடம் ஞாபகம் வந்து
ஆன்ட்டி, உங்க மியூசிக் ட்ரூப் பத்தி இனிதாவோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்களே, அது எப்படி என்ன மாதிரி நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்று கேட்டான். அதற்கு ராகினி சொன்ன பதில் அவனுடைய இயல்பான இசை ஆர்வத்திற்கு மிகுந்த உற்சாகம் கொடுத்தது. ஆமா விக்கி, நானும் அவரும் வெள்ளப்புறாங்கிற பேரில் மியூசிக் ட்ரிப் வச்சுருக்கோம். ஆனால் அது வியாபார நோக்கத்தோடு இல்லை, நல்ல காரியங்களுக்கு நிதி திரட்டுறதுக்குன்னு ஆரம்பத்தில் ஆரம்பித்தது.
ஆனால் நாளடைவில் எங்கள் ட்ரூப்புக்கு பெரிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைச்சிருச்சு. வெளிநாட்டு அம்பாசிடர்கள், மினிஸ்டர்கள், நம்ம கவர்னர்கள் இப்படிப்பட்ட விஐபிங்க ஊட்டிக்கு வந்தாங்கன்னா எங்கள் ட்ரூப் தான் அவங்கள கௌரவிக்கணும். இந்த நிலைமைக்கு எங்கள் ட்ரூப், சாரி, இனிமே அது நம்ம ட்ரூப் அந்த அளவுக்கு பெருமை அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு நம்ம ட்ரூப்பில் இருக்கிற ஒவ்வொரு மியூசிஷியனும் தான் காரணம். அவங்களோட அபாரமான திறமை தான் காரணம். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் டேடியோட உழைப்பும் ஞானமும் காரணம் என்று சொன்னார் ராகினி. விக்கிக்கு அந்த டேடி என்ற வார்த்தை தந்த அடி கொஞ்சம் வலித்தது. ராகினி தொடர்ந்து சொன்னாள். சொன்னால் நம்ப மாட்டேன் விக்கி, நம்ம ட்ரூப்பில் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசிக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் யார் தெரியுமா? ஊட்டியில் இருக்கிற police superintendent, doctors, lawyers, business peoples இவங்க தான். அவங்க எல்லாரும் சின்ன பையன்களாக மாறி உங்கள் டேடி கிட்ட திட்டு வாங்கிட்டு ரிஹர்சல் பண்ணுறதை நீ பார்த்த ஒரே சிரிப்பாக இருக்கும் என்று ராகினி விக்கியிடம் பேசி கொண்டிருக்கும் போதே டிரைவர் திடீரென்று காரை நிறுத்தினார். டிரைவர், ஏன் காரை நிறுத்துறீங்க என்று கேட்டார் ராகினி. டிரைவர் முத்து எதிரே கை காட்ட அங்கே இனிதா சைக்கிளில் நின்று கொண்டிருந்தாள். மூச்சிரைத்தபடி அவள் சைக்கிளை தள்ளிக்கொண்டு காரிடம் வந்தாள். என்ன இனிதா, என்ன என்று ராகினி பதறியபடி கேட்டார். மூச்சிரைப்புக்கு நடு நடுவே இடைவெளி விட்டு, ஆண்டி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன அறியாம விக்கி கையில இருந்த இந்த ஃப்ளூட்டை எடுத்து என் கையில வச்சிட்டு இருந்தேன். நீங்க புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அதான் குறுக்கு வழியில உங்களை பிடிக்கிறதுக்கு அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தேன் என்று சொன்னாள் இனிதா. ராகினி அவளிடமிருந்து ஃப்ளூட்டை வாங்கியபடி சிரித்து விட்டாள். விக்கி வந்த நேரத்துல இருந்து உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் எல்லாருக்கும் மூச்சு முட்டுது. உன்ன மாதிரியே பேச முடியல. நீதான் நாளைக்கு வீட்டுக்கு வர போறியே, இந்த ஃப்ளூட்டால விக்கி நம்ம எல்லாருக்கும் மூச்சே நின்று போகும்படி ப்ளே பண்றானா இல்லையான்னு பாரு. இவன் நல்ல ஃப்ளூட் வாசிப்பான் என்று சொன்னார் ராகினி. ரியலி என்று முகமெல்லாம் ஆச்சரியம் தாங்கிய இனிதா, இப்பவே விடிஞ்சிட்டா நல்லா இருக்குமே ஆண்டி என்றாள் உண்மையான ஆசையோடு.
இனிதா, மூச்சு விடாம பேசுறது தப்பு இல்ல. இப்படி மூச்சு அடக்கி வேக வேகமா மேடு பள்ளம் பார்க்காம சைக்கிள் மிதிக்கிறது ரொம்ப தப்பு. இதுல ரிஸ்க் அதிகம். நீங்களும் சொல்லுங்க ஆன்ட்டி
என்று விக்கி சொன்ன பொழுது இனிதாவின் முகம் என்றும் இல்லாத புதுவித பிரகாசத்தை அடைந்தது. அடுத்த நாள் அழகாக விடிந்தது.
நேத்து ஒரு பையன் வந்து கதவை தட்டுனான். நானும் திறந்தேன். நீங்க மிஸ்டர் ஆல்பர்ட்டான்னு கேட்டான். நான் ஆமான்னு தலை அசைத்ததும், இந்தாங்க உங்களுக்கு ஒரு லெட்டர் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி இந்த லெட்டரை கொடுத்துட்டு அப்பாவி மாதிரி இங்க என் முன்னால நின்னான். படிச்சதும் எனக்கு வெறியே வந்துருச்சு. டேய், நீ யாருன்னு சொல்லு, இல்ல இப்பவே உன்னை பிடிச்சி லாக்கப்ல தள்ளுறேன்னு கத்துனேன். ஆனா அவ பயப்படவே இல்லை. ரொம்பவும் சாதாரணமா அப்படி என்ன சார் அந்த லெட்டர்ல இருக்குன்னு என்னையே திருப்பி கேட்டான். அதுக்குள்ள என்கிட்ட இருந்து அவசரமா லெட்டரை பறிச்சு படிச்சா ராகினி.
அவ்வளவுதான். அதை அப்படியே நம்பிட்டா. என்னோட எந்த வாதமும் அவகிட்ட எடுபடல. அவனும் மகா புத்திசாலியா இருக்கான். சார், உங்களை நான் ஏமாத்த வரல, இப்பவே நான் வெளியே போறேன், என்ன நீங்க தப்பா நினைக்காதுங்கன்னு புறப்பட்டுட்டான். இப்பேற்பட்ட நடிப்பு. உங்க அம்மா எங்கடான்னு கடைசியா அவன்கிட்ட கேட்டேன். ஆனா அவன் பூமியை காட்டுறான். அவங்க அம்மா செத்துட்டாங்களாம்
என்று தன் மருமகன் ஆல்பர்ட் சொல்ல சொல்ல ஒரு கையில் சிகரெட்டுடனும் இன்னொரு கையில் அந்த கடிதத்துடனும் அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார் டாக்டர் மனோகரன். ராகினியும் விக்கியும் அப்போது வீட்டில் இல்லாததால் இவர்களால் மனமிட்டு பேச முடிந்தது. மனோகரன் முகத்தில் எந்தவித பதட்டமும் இல்லாதது ஆல்பர்ட்டுக்கு எரிச்சலை தரவில்லை. எதற்கும் எந்த சமயத்திலும் பதட்டமே படாமல் பிடில் வாசிப்பவர் தன் மாமனார் என்பது ஆல்பர்ட்டுக்கு தெரியும். எதற்கெடுத்தாலும் கண்ணில் வெங்காயம் பொழிந்த மாதிரி துள்ளி குதிப்பவர்களை எமோஷனல் இடியஸ் என்று வர்ணிப்பவர் மனோகரன். ஆனால் இப்பொழுது அவருடைய தியான நிலைக்கு அடிப்படை காரணம் மோப்பம் பிடித்த மாதிரி பிசிறு தட்டாமல் அவரிடம் வந்து தான் பார்த்தது கேட்டதையெல்லாம் முன்கூட்டியே சொல்லிவிட்டதுதான். இருந்தாலும் மருமகன் சொல்வதை ஆச்சரியத்துடன் கேட்டார் மனோகரன். ஆல்பர்ட் தனது கொந்தளிப்பை சொல்ல சொல்ல மனோகரனுக்கு விக்கி பற்றிய வியப்புதான் திணறடித்து கொண்டு இருந்தது. அப்ராணி புறாவா இருந்த விக்கிக்கு இந்த மாதிரியான விபரீத நாடகம் போடும் சாமர்த்தியமும் தைரியமும் எப்படி வந்தது? மகள் ராகினியின் குடும்ப சிக்கலை பற்றி அவனிடம் அவர் சொன்னது உண்மைதான். ஆனால் அந்த சிக்கலை தீர்ப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டமும் நாடகமும் நடத்த அவனுக்கு யார் கற்பித்தார்கள் என்று யோசித்து பார்த்தார். அப்போதுதான் போன வாரம் டிவியில் கலிபோர்னியாவில் பறவைகள் பழக்கப்படும் விதத்தை பார்த்தது அவர் நினைவுக்கு இப்போது வந்தது. ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் முன்னிலையில் ஒரு ஆணும் பெண்ணும் புறாக்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இயங்கும்படி பழக்கியிருப்பதை செயல்படுத்தி காட்டினார்கள். அதை பார்த்து அதிசயித்து போனார் மனோகரன். அவர்கள் பயிற்சி கொடுத்த புறா ஹெலிகாப்டர்களிலிருந்து பறந்து வந்து வேடிக்கை பார்க்கும் கூட்டத்தில் நிற்பவர் ஒருவர் நீட்டிய கையிலிருந்த நாணயத்தை வாயால் பற்றி கொண்டு தன் தலைவியான பயிற்சியாளரிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. அவள் அந்த புறாவிடம், பாவம் அந்தாள், நீ அவரிடம் எடுத்துக்கொண்டு வந்த நாணயத்தை அவரிடமே கொண்டு போய் கொடுத்துடு, அதுதான் நாணயம், இது உன்னுடைய பணம் இல்லை என்று அறிவுரை சொன்னதும் அந்த புறா மீண்டும் பறந்து போய் தான் பறித்து வந்த மனிதரின் கையில் அந்த காசை வைத்துவிட்டு அந்த பெண்ணிடம் திரும்பி வருகிறது
புறாக்களுக்கு பழக்கமான இந்த நாணயம் நமது அரசியல்வாதிகளிடம் இல்லையே.
என்று பிரான்சிஸிடம் சொல்லி புலம்பினார் மனோகரன். அந்த புறாவின் சாயலைத்தான் இப்போது உடல் எடுத்துக்கொண்டு இருக்கிறான் விக்கி. இந்த குறுகிய காலத்தில் தங்கள் குடும்பத்தின் மீது இவ்வளவு அக்கறை காட்டி கைதேர்ந்த நடிகனாக இவன் மாறிய ஜாலம் எப்படி? அந்த விந்தையிலும் மனித நேயம் என்ற அச்சாணி அமைந்தது எப்படி?
நமக்கு விடை தெரியாத அற்புதங்களை பார்க்கும் போதெல்லாம் கடவுளை நம்பாதவர்கள் கூட நமக்கு மேல் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று உதடு பிரியாமல் சொல்லிவிடுவார்கள். அந்த சக்தி தான் விக்கியை இப்படி இயங்க வைத்ததோ, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்று மனோகரன் நினைத்து கொண்டார்.
ஆல்பர்ட், இப்ப அந்த பையன் எங்க
என்று கேட்கும் போதே தன்னுடைய தற்போதைய நடிப்பை நினைத்தும் அதிசயித்து கொண்டார் மனோகரன்.
என்னமோ ஷாப்பிங்கா, அவளை ராகினி அழைச்சிட்டு போயிருக்கா. ஆனா அங்கிள்
என்று நிறுத்தினான் ஆல்பர்ட். அப்போது தன்னையும் அறியாமல் ஆல்பர்ட் என்ற அந்த இசைக்கலைஞன் தன் புலம்பலை துரத்துவிட்டு விக்கியின் இசை ஞானத்தை புகழத் தொடங்கினான்.
அவன் யாரோ எப்படியோ அதெல்லாம் கிடக்கட்டும், அவனோட ரத்தம் எல்லாம் இசை அணுக்கள் நிறைஞ்சது. தனது சுவாச காற்றுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வடிவங்களை கொடுக்குறான். புல்லாங்குழல நீங்க கும்பிடும் கண்ணபிரான் கூட இப்படி வாசிச்சிருக்க முடியாது. இவன் ஒரு ஞான குழந்தையா இருக்கணும். அதே சமயம் ஏன் இப்படி இந்த வீட்டுக்குள்ள கிறுக்குத்தனமா நுழைஞ்சிருக்கான், அதான் புரியல
என்று சொன்ன ஆல்பர்ட் அன்று தங்கள் வீட்டின் வெளியே கிடந்த பாறையில் உட்கார்ந்து விக்கி பாடிய ராகத்தை பாடி காட்ட முயன்றார். ஆனால் அவரால் அவனை மாதிரி இசைக்க முடியவில்லை
பாருங்க அங்கிள், என்னாலேயே முடியல
என்று தோல்வியை சந்தோஷமாக ஒப்புக்கொண்டார் ஆல்பர்ட்.
ஆல்பர்ட், சில விஷயங்களை புரிஞ்சுக்காமலேயே நாம ரொம்பவும் அனுபவிச்சு ரசிக்கிறோம். அதுல இந்த மியூசிக்கு அடங்கும். பாட்டு இல்லாம தாளத்தை மட்டும் ஆதார சுருதியா வச்சு நீங்க சங்கீதமாக்குறத ஊட்டியில இருக்கிற மேட்டுக்குடி மக்கள் மட்டும் இல்ல, இங்கே இருக்கிற பழங்குடிகள் கூட மெய்மறந்து ரசிக்கிறாங்க. ஏன்? அதோட அர்த்தம் தெரிஞ்சா? இல்ல, சங்கீதத்தோட ரிங்காரத்துக்கு தான். அதாவது வைப்ரேஷனுக்கு கட்டுப்படாத ஜென்மம் உலகத்துல யாரும் இருக்க முடியாது. அதுபோல மனித உயிர்களுக்கு உள்ளத்தை புரிஞ்சுக்க முடியாத, ஆனா நம்மால் அதிகமா நேசிக்கப்படுற அளவுக்கு பல பிறவிகள் இருக்காங்க. அது மாதிரி தான் நீங்க சொல்ற விக்கியும் இருக்க முடியும்.
என்று மனோகரன் சொல்லி முடிப்பதற்குள் வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. ஆல்பர்ட் வாசலை பார்த்தார். மனோகரன் ஜன்னல் வழியாக வானத்தை பார்த்தார். ராகினியும் விக்கியும் சிரித்தபடி உள்ளே வந்தார்கள். உள்ளே வரும் விக்கி டாக்டர் மனோகரனை பார்த்ததும் எந்த மாதிரி நடந்து கொள்வான், அதேபோல் டாக்டரும் எப்படி நடந்து கொள்வார்? இவ்வளவு நேரம் தன் மருமகன் புலம்புவதை கேட்ட மனோகரன் ஆல்பர்ட்டிடம் விக்கி தனக்கு ஏற்கனவே தெரிந்த பையன்தான் என்று சொல்வாரா, இல்லை தன்னுடைய மகளின் முகத்தில் உள்ள மகிழ்ச்சியை பார்த்ததும் அவரும் விக்கியை தெரியாதது போல நடந்து கொள்வாரா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.